வணக்கம். 2024 தைமாதம் சிம்மம் ராசிக்கு உண்டான பலன்கள் இப்பொழுது பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். சிம்மம் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். கிரகநிலை தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் உள்ளன. கிரக மாற்றங்கள் 15/1/2024 அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருணரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27/1/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருணரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்: சூரிய பகவானை ராசிநாதனாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது. காரியங்களில் தடை தாமதம் உண்டாகலாம். முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அரிதுதான். எந்த வேலையை கூடுதலாக அலைய வேண்டி இருக்கும். வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனமாக செல்ல வேண்டியது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சகோதரர் வழியில் ஏதாவது பிரச்சனை வரலாம். ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் குறைவான லாபம் வர காண்பீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் இந்த மாதத்தில் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவரின் செயல்கள் கோபம் தூண்டக்கூடியதாக இருக்கலாம். அனுசரித்து செல்லுங்கள், நன்மை நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். பயணம் செய்யும்போது கவனமாக செல்ல வேண்டும். கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீர்கள். பண வரத்து திருப்தியாக இருக்கும். இதுவரை இருந்த தடைகள்லாம் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீங்க. எல்லாவற்றிலும் சாதகமான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள்லாம் அனுகூலமாக இந்த மாதத்தில் இருக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பண வரவு அதிகப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்தில் தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வெல்லாம் உங்களுக்கு இந்த தடவை நீங்கிரும். மாணவர்கள் எதிர்கால கல்வி பற்றி சிந்தனை மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மக நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரருடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருக்கணும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கவனமாக இருக்கணும். செலவு அதிகரிக்கும். வீண் கவலையெல்லாம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள்லாம் இருக்கும் இந்த மாதத்தில். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தடை தாமதம்லாம் ஏற்படும். கூடுதல் கவனத்துடன் இருக்கணும். புதிய முயற்சியெல்லாம் தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். செலவுகள்லாம் கூடும். எதையும் எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உண்டாகும். உங்களுக்கு பரிகாரம்: வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும்.
இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.